இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். புத பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். காலபுருஷனுக்கு எட்டாவது வீட்டில் மூன்றாவது நட்சத்திரமாக முழு நான்கு பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. இந்த பூமியில் மனிதனாக பிறந்தவர்கள் அனைவருக்கும் வந்து மரணம் வந்து நிச்சயமாக உண்டு. அவரவர் பாவ புண்ணிய கர்மாவால் அந்த மரணம் ஏற்படும். எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். நீண்ட ஆயுள் பெற்ற ஜாதகனால் மட்டுமே எல்லா வித யோகங்களும் அனுபவிக்க முடியும். ஆயுள் குறைபாடு இருந்துச்சுன்னா எந்த யோகமும் யாராலையும் அனுபவிக்க முடியாது. முன்னோர்கள் வந்து கெட்ட ஸ்தானம், துருஸ்தானம், தடை, தடங்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு எட்டாம் இடம் கொடுக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. புண்ணியம் செய்தால் புதையல் யோகம், இல்லைன்னா தரித்திர யோகம். ஆண்டியாவதும் அரசனாவதும் அவரவர் செய்த புண்ணிய பலத்தாலே அமைகிறது. காலபுருஷனுக்கு எட்டாவது வீட்டில் மூன்றாவது நட்சத்திரமாக கேட்டை நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. எட்டாவது வீட்டிலே மூன்றாவது நட்சத்திரமாக புதனுடைய நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய வீட்டில் அமர்ந்திருக்கும் போது ராசச கணம் கொண்ட நட்சத்திரம், ஆண் மான் விலங்கினம். பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் குடும்பத்திற்கு பெற்றோர்களுக்கு மூத்த பிள்ளையாகவே இருக்கிறார்கள். விருச்சிக ராசி என்பது விசாக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அனுச நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, கேட்டை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, குடும்பத்திற்கு முதல் பிள்ளையாகவே விருச்சிக ராசியில் பிறக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். புதன் புத்திக்கும் வித்தைக்கும் நரம்புக்கும் பேச்சுக்கும் அதிபதியானவர், சுய புத்திக்காரகன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதன் வந்து கெட்டு விட்டார் என்றால், பாவிகளுடன் சேர்ந்து புதன் வந்து கெட்டு விட்டார் என்றால் புதனுடைய தன்மை அப்படியே மாறும். புதன் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் நல்ல அறிவாற்றல், புத்தி கூர்மை அந்த ஜாதகனுக்கு உண்டு. செவ்வாய்க்கு புதன் வந்து கடும் பகை. புதன் கெட்டால் குரூர குணம் வந்துவிடும். மதில் மேல் உள்ள பூனை போல் எடுப்பார் கைப்பிள்ளையாக அந்த ஜாதகனுடைய புத்தி வந்து செல்லும். நீர் ராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடந்தால் அதாவது கடகம், விருச்சிகம், மீனம் இந்த நீர் ராசியில் கடக ராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடந்தால் அந்த குடும்பத்தில் வந்து திருமணம் செய்து வாழா வெட்டியாக இருப்பவர்களை காணலாம். அதே விருச்சிக ராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடந்தால் அந்த குடும்பத்தில் வந்து துர்மரணம் நிகழ்வதை காணலாம். மீன ராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடந்தால் வீட்டை விட்டு சந்நியாசம் தூரதேசம் சென்றவர்களை காணலாம். இதுதான் வந்து நீர் ராசியின் உண்மை தத்துவம். கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டலாம் என்று ஜோதிட விதிகள் சொல்கிறது. கோட்டை கட்டுவதற்கான தகுதியும் திறமையும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. உயர்கல்வி மூன்று டிகிரி நான்கு டிகிரி உயர்கல்வி கற்கும் அமைப்பு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. நல்லா வாட்ட சாட்டமாக ஆறு அடி உயரம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உயரமாக வளரக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதனுடைய நட்சத்திரமாக இருக்கும்போது சுய புத்தி, நல்ல அறிவாற்றல், புத்திசாலித்தனம் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளம் வயதில் பேச்சு வந்து தாமதமாகலாம். குளிர் ஜுரம், காய்ச்சல் இவர்களுக்கு வந்துச்சுன்னா வாதம், முடக்கு, நரம்பு தொந்தரவு, ஊனம் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. இவர்களுக்கு வந்து புதன் திசை முடியுங்காட்டியும் பெருங்காய்ச்சல் வரும்போது, குளிர் ஜுரம் வரும்போது வாதம் வரும், பித்தம் வரும், முடக்கு, நரம்பு தொந்தரவு, ஊனம் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. இது வந்து புதன் திசை முடியும் வரை. காலபுருஷனுக்கு நான்காம் வீட்டின் அதிபதி சுகஸ்தானாதிபதி சந்திர பகவான். சந்திர பகவானுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். காலபுருஷனுக்கு எட்டாவது வீட்டில் சுகஸ்தானாதிபதி சந்திரன் வந்து நேசம் அடைகிறார். அவர் வந்து கேட்டையில் வரும்போது பிறப்பேற்கக்கூடியவர்கள் கேட்டை நட்சத்திர அன்பர்கள். சந்திரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் காலபுருஷனுக்கு நான்காவது வீட்டில் சந்திரனுடைய வீட்டில் நேசம் அடைகிறார். பெரும்பாலும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் கேடு நிகழ்கிறது, சுக கேடு வருகிறது, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீர்கள் என்றால் இந்த சந்திரனுடைய கர்ம சாபம் உங்களுக்கு வந்து எப்போ வேலை செய்யும் அப்படின்னா, உங்களுக்கு ஐந்தாவதாக வரக்கூடியது சந்திர மகாதசை. கேட்டை நட்சத்திரத்தில் ஜனன மகாதிசையாக புதன் மகாதிசையில் பிறப்பேற்பீர்கள். இரண்டாவது கேது, மூன்றாவது சுக்கிர மகாதசை, நான்காவது சூரிய மகாதசை, ஐந்தாவதாக சந்திர மகாதசை வரும். பெரும்பாலும் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயதிற்குள் இந்த சந்திர மகாதசை கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு முடியும்.
கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் ஏறத்தாழ இருக்கலாம். கேட்டையில் பிறந்தால் கோட்டை கட்டலாம் அப்படின்னு பழமொழி உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சாத்தியம் உண்டு. எப்படியும் கோட்டை கட்டுவீங்க. உண்மை ஒழுக்கம் வாக்கு தவறாத போது கோட்டை கட்டுற அமைப்பு உங்களுக்கு வரும். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு எப்போ தான் வந்து முன்னேற்றம் வரும் அப்படின்னா, இந்த சந்திர மகா திசை பத்தாண்டு காலம் நடக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைபடக்கூடிய ஒரு காலகட்டம். சந்திரன் சாபம் பெற்றதால் சந்திர மகா திசை உங்களுக்கு வந்து கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். நீங்கள் வந்து வாலிப வயதில் பெண்களை ஏமாற்றாமல் பெண்களிடம் அவ பெயர் சாபம் வாங்காமல் இருந்தால் சந்திர மகா திசையில் பெரும்பாலும் சந்திரனுடைய சாபம் கேட்டை நட்சத்திரக்காரர்களை பெரிய அளவு பாதிக்காது. பெண்களிடம் சாபம் வாங்கி பெண்களை ஏமாற்றி பெண்களிடம் வந்து அவப்பெயர்லாம் பெற்றிருந்தீர்கள் என்றால் இந்த சந்திர மகாதிசை பத்தாண்டு காலம் உங்களை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டிடும். பெரும்பாலும் சுகக்கேடு தான், வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் புலம்பு புலம்புன்னு புலம்ப விட்டுரும். சந்திரன் தாய்க்காரகன். பெரும்பாலும் குடும்ப பெண்களுக்கு கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர மகா திசை வரும்போது சந்திரனுடைய சாபம் வெளிப்படுகிறது. குடும்ப பெண்கள் அப்படின்னா உங்கள் தாயார், தாயாருடைய தாயார் இருந்தாலும் அந்த பாட்டி, உங்கள் மனைவி, உங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளை, பெண்களுக்கு தான் அதிக தொந்தரவுகளை தருகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரனுடைய சாபம் இருப்பதால் இவர்களுக்கு வந்து தாய்மை பேரே தாமதப்படும். பெரும்பாலும் பெண்களுக்கு வந்து திருமணம் தடைபடும். ஒரு முப்பது வயதுக்கு மேலே தான் கல்யாணமே நடக்கும். தாய்மை பேறு அடைவதை இவர்களுக்கு வந்து கொஞ்சம் காலம் கடந்து தான் நடக்கும். இளம் வயதிலேயே கொஞ்சம் முன்னாடியே கல்யாணம் பண்ணவர்கள் இந்த சந்திர மகாதிசை நடக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திரனுடைய சாபம் மிக கடுமையாக இருக்கும். சந்திர மகாதிசை நடக்கும்போது தான் பெண்கள் வந்து இறக்கும் நிலை ஏற்படும். இந்த சந்திர மகாதிசையில் தான் மனைவியை இழந்தவர்களை நிறையா காண முடிகிறது. அதே மாதிரி உங்கள் பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காம உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மன வருத்தம், கஷ்டம், உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு அவப்பெயர் வரக்கூடிய அமைப்பெல்லாம் சந்திர மகாதிசை நடக்கும்போது சந்திரனுடைய சாபம் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். சந்திர மகாதிசை நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த பத்தாண்டு காலம் ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனிலாம் வராமல் இருக்கணும்.
இப்படிலாம் வந்துச்சுன்னா குடும்பத்தில் மரணம் நிகழும். அது வந்து பெண்களுக்கு, மனைவி, தாய், பிள்ளைக்கு கண்டம், இல்லைன்னா அதற்கு நிகரான ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படும். முழுமையாக இந்த பத்தாண்டு காலம் சந்திரமகா திசையில் சுகக்கேடு தான் ஏற்படுகிறது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது விபத்து, அறுவை சிகிச்சை இந்த மாதிரிலாம் ஏற்படுகிறது. பல வேளை நிரந்தரமில்லாத வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. மனச்சிதைவு, மனக்குழப்பம் ஏற்படுகிறது. இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திர பகவானுடைய கர்ம சாபம் பெற்றதால் அதிகமாக படித்தாங்க அப்படின்னா அதுவே வந்து பைத்தியம் பிடிச்சிக்கும். மூன்று டிகிரி நான்கு டிகிரி அதிகம் படித்தவர்கள் பைத்தியமாக இருப்பவர்களை காண முடிகிறது. அந்த பைத்திய நிலைக்கு கொண்டு செல்வது இந்த சந்திர பகவானுடைய கர்ம சாப தோஷம்தான். சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். உங்கள் குடும்பத்தில் பெற்றோர்களோ உடன் பிறந்தவர்களோ உங்கள் பிள்ளைகளோ இருந்தார்கள் என்றால் அவர்கள் மூலம் இந்த சந்திர மகாதிசை நடக்கும்போது அவ பெயர் கெட்ட பெயர்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. பெரும்பாலும் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாவதாக வரக்கூடிய சுக்கிர மகாதசை உங்கள் வாழ்க்கையில் சுகபோக வாழ்க்கையை கொடுக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி ஜாலியாக சந்தோஷமாக இருக்கும். பெற்றவர்கள் பெரியவர்கள் பேச்சை கேட்காம உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய சூரிய மகாதசையில் நீங்கள் வந்து ஸ்டெடியாக ஒரு நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானத்திற்கு உங்களை வழிவகை செய்து கொள்ள வேண்டும். சூரிய மகாதசையில் தவற விட்டீர்கள் என்றால் சந்திர மகாதசை பத்தாண்டு காலம் உங்கள் வாழ்க்கையில் போராட்டங்கள் நிறைந்திருக்கும், மனக்குழப்பமே மிகுந்திருக்கும். இதை வந்து கேட்டை நட்சத்திரக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சந்திர மகாதசை பத்தாண்டு காலம் கடந்த பிறகுதான் செவ்வாய் திசையில் தான் அடுத்தது உங்களுக்கு முன்னேற்றம் வரும். இந்த சந்திர மகாதசை பத்தாண்டு காலம் நடக்கும்போது பெரும்பாலும் சுகக்கேடு தான். பெண்களால் அவ பெயர், பெண்களால் அசிங்க அகுமானம், பெண்களுக்கு தொந்தரவு கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திர மகாதசை நடக்கும்போது சந்திர பகவானுடைய கர்ம சாபம் பெற்றதால் ஏற்படுவதை காண முடிகிறது. சந்திர மகாதசை நடக்கக்கூடியவர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரும்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.